ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா, ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க சண்டை ஒரு எண்டே கிடையாது வரும்.
யாரு? ஓபிஎஸ் இபிஎஸ் தானே?
அவங்க சண்டை சொல்லலாம், இது இன்னொருத்தவங்க சண்டை.
இன்னொருத்தவங்க சண்டைனா செந்தில் பாலாஜியும் அண்ணாமலையுமா?
ஆமா, அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கல்ல, இது வேற சண்டை.
ஆ. அமலாக்கத்துறை எதிர்கட்சிகள்.
அப்படி பார்த்தா இந்தியால எல்லாருமே மாறி மாறி நடிச்சிட்டு தானே இருக்காங்க.
ஆ.
இது ஒரு கேங் வார், தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு கேங் வார்.
ஆ. ஓகே, நீங்க சொல்ற கேங் யாரு?
திராவிட மாடல், இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி மாடல்.
ம். பிஜேபி மாடல்னா யாரு? அண்ணாமலையும் டிஎம்கேமா?
அண்ணாமலை கிடையாது, ஆனா அவருடைய பேச்செல்லாம் அப்படி இருக்கும்.
ஆ. ஆ.
ஆளுநர் தான் நான் வந்து சொல்றேன்.
ஓஹோ! அவர்.
ஆளுநரே பிஜேபியில நான் பொறுத்துல, ஆனா பிஜேபி சார்புடைய நபரா தான் நடந்துக்கிறாரு.
ஆ. ம். ம்.
அதனால அந்த பிஜேபி அங்குள்ள சேர்த்தேன். இந்த சைடு திராவிட மாடல் ஸ்டாலின் வந்து சிங்கப்பூர் ஜப்பான்லாம் போயிட்டு வந்து முதலீடுகள் இழுத்துட்டு வந்தாரு, ஒரு 3000 கோடிக்கு மேல.
ஓகே. ஆ. ம். ம்.
இப்ப நேத்து ஆளுநர் பேசியிருந்தார்ல, பல்கலைக்கழக அந்த துணைவேந்தர்கள் முன்னாடி வெளிநாட்டுக்கு போறதாலேயோ இல்ல கேட்கறதாலேயோ முதலீடுகள்லாம் வராதுங்க, என்னங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க அந்த மாநாட்டுல பேச வேண்டிய அவசியமே கிடையாது அது.
ம். ஆ.
ஆனா கூட வாண்டடா வண்டியில ஏறி இருக்காருல்ல, இங்க சும்மா விடுவாங்களா?
ஆமா.
நேத்து ஸ்டேட்மெண்ட் வெளியே வந்த உடனேயே நான் முரசொலி படிக்கணும்னு தான் நினைச்சேன்.
ம். ம். ஆ.
முரசொலியில ஒரு பக்கத்துக்கு சும்மா வாரு வாருன்னு வாரி இருக்காங்க.
ஆ. ஓகே.
அதுக்கு முன்னாடி நேத்து ஸ்டாலின் பேப்பர்லாம் படிச்சிருப்பார்ல, அவரே நேத்து ஒரு மீட்டிங்ல பேசுறப்ப எல்லாருக்குமே தமிழ்நாட்டோட வளர்ச்சியில அக்கறை இருக்கு, எல்லாருக்குமே புரியுது, ஆனா ஒருத்தருக்கு மட்டும் புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஜாட மாடையா ஆளுநரை திட்டியிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கு நடுவுல தங்கம் தென்னரசும் என்டர் ஆயிட்டாரு.
ஆமா. அவர் என்ன சொன்னாருன்னா, முழு நேர அரசியல்வாதி ஆயிட்டாரு ஆளுநர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் வந்து எங்களை திட்டல, அதாவது முதலமைச்சரை திட்டல, பிரதமர் மோடியையும் சேர்த்து தான் திட்டியிருக்காரு. அவரும் தானே வெளிநாடுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, 2011ஆம் ஆண்டு குஜராத்ல சிஎம்மா இருக்கிறப்ப மோடியே இதே ஜப்பான், இதே சிங்கப்பூர், எக்ஸ்ட்ரா சைனாக்கார போயிட்டு வந்திருக்காரு.
ம். ம். ஓஹோ!
அப்ப நாங்க மாநிலத்தை டெவலப் பண்றதுக்காக முதலீடு ஈர்த்துட்டு வந்திருக்கோங்கிறத அப்ப சொன்னார் அவரு.
ம். ம். ம்.
இப்ப அதெல்லாம் மறந்துட்டாரோ ஆளுநர் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பொன்முடி இருக்காருல்ல, அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர், வேந்தர்கள்லாம் அவர் கீழேயும் வரலாம், ஆனா நியமிக்கிறது ஆளுநருங்கிறதுனால பொன்முடிக்கும் ஆளுநர் தான் எப்பயும் வாக்கியா தகராறு.
ஆ. ம். ம். ஓகே. அவங்க அதான். ஆ. ஆமா. ஆ.
பொன்முடி என்ன சொன்னார்னா, பாத்தீங்கன்னா நேற்று சென்னையில மழை பெஞ்சது காரணம் என்ன?
என்ன?
மேகமூட்டம் இல்ல, ஆளுநர் சென்னையில இல்லாதனாலதான் சென்னையில மழை பெஞ்சிருக்கு.
ஆ. ஊட்டிக்கு போயிட்டதுனால இங்க மழை பெஞ்சிருச்சுன்றாரா?
ஆமா.
ஆ.
அப்புறம் முரசொலிக்கு வருவோம்.
ஓகே.
முரசொலியில் அதேதான் தலைப்பே தான், குழு குழு வாசத்தில் அரசியல் நடத்திய ஆளுநர்.
ம். குளு குளு வாசம்.
தலைப்பு பாக்குறப்ப கொஞ்சம் குளு குளுன்னு இருக்க போலதான் இருக்கு, ஆனா கண்டென்ட் வந்து ஹெவியா வேற எழுதியிருக்காங்க.
ஆ.
இது அத்தனையும் படிக்க முடியாது, ஹைலைட்ஸான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா ஆளுநர் சொன்னதுக்கு பதில் தரப்பு என்னங்கிறத சொல்லிதான் ஆகணும்.
ம்.
இன்னைக்கு வேற நூற்றாண்டு விழா வேற நடக்குது, அங்கேயும் ஸ்பெஷலா ஏதாவது பேசுவாங்கன்னு நம்ம.
ம். எதிர்பார்க்கலாம்.
ஆமா, ஆரம்பம் எப்படி தெரியுமா ஆரம்பிச்சிருக்காங்க?
ம். ம்.
மேயிற மாட்டே நக்கிற மாடு அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓஹோ! அந்த பழமொழிய சொல்லியா?
ஆமா, ஒரு மாடு வந்து மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை போய் இன்னொரு மாடு வந்து நக்கிக்கிட்டு இருக்கோம், அந்த மாடையும் வேலை செய்யற மாடையும் வேலை செய்ய விடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆளுநர் வந்து துணைவேந்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க கூப்பிட்டு வச்சு இவர் மாடு கிளாஸ் எடுக்கிறாங்க மாதிரி ஆரம்பிச்சு மாடு ஒரு கம்பேர் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட்.
ஆ. ஓ! மாட வச்சே அவர அடிச்சுட்டாங்களா?
ஆமா, சென்னை கிண்டியில ராஜ்பவன் வந்து 156 ஏக்கர், அது பத்தலன்னு சொல்லிட்டு சென்னையில மக்கள்லாம் சுட்டெரிச்சு சுண்ணாம்பாக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இவர் போய் குழு குழு வாசத்துல போய் அங்க ஒரு 86 ஏக்கர்ல உட்காந்துருக்காரு.
ம். ம்.
முக்கியமா ஜூன் 3ஆம் தேதி, ஜூன் 2ஆம் தேதி அந்த ஒடிசால 3 ரயில் விபத்து நடந்தது, 200க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் நூற்றாண்டு விழா நடக்கிற மாதிரி இருந்து அதே வந்து கேன்சல் செய்யப்பட்டது. ஏன்னா திமுக காரங்க ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விழா, அதுவே வந்து கேன்சல் செய்யப்பட்டிருந்தது.
ம்.
அமைச்சர் பெருமக்களும் வந்து ஒடிசாக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தாங்க, அதான் அதை குறிப்பிடுறாங்க.
ம்.
ஆனா இதை பத்தியெல்லாம் எதையுமே கவலைப்படாம ஆளுநர் வந்து அதே ஜூன் 3ஆம் தேதி திட்டமிட்டபடி இந்த துணைவேந்தர்கள் மீட்டிங்கை நடத்தி முடிச்சிருக்காரு. அப்ப தமிழர்கள் என்ன ஆனாங்க பத்தி கவலை கிடையாது, எத்தனை பேர் செத்தாங்கிறத பத்தி கவலை கிடையாது, அவருக்கு இந்த அரசாங்கத்தை திட்டணுங்கிறதான் ஒரே பொழப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டிருக்காங்க.
ம்.
இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஆக்சுவலி முதல்வரே திட்டல, பிரதமர் தான் திட்டிருக்காரு ஆளுநர்.
ம். ம்.
PM Modi meets prominent Australian business leaders in Sydney, invites investment in India. பிரதமர் மோடி 2023ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி ஆஸ்திரேலியாவின் முன்னணி கம்பெனிகளின் தொழில்துறை தலைவர்களை சந்தித்து இந்தியாவில் தொழில் துவங்க அழைப்பு விடுத்தார்.
ம்.
அப்ப மோடி அழைப்பு விட்டா தவறு கிடையாது, நாங்க அழைப்பு விட்டா தவறா அப்படிங்கறதான் அவங்களுடைய பாயிண்ட்.
ஆ. அதான் அவங்க வந்து பிரதமருக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அவர் பேசுற சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
ஆமா ஆமா.
இந்த முதலீடுகள் மட்டும் இல்லாம மாநிலங்களுக்கு கலாச்சாரமே கிடையாதுன்னு இவர் சொல்றாரு. ஆனா பிரதமர் மோடி வந்து எல்லா மாநிலத்துக்கும் தனித்த அடையாளம், கலாச்சாரம்லாம் இருக்குன்னு சொல்றாரு.
ஆக்சுவலி ஆளுநர் வந்து இனிமேல் ஸ்டாலின் பேசுறதை மட்டும் கவனிக்காம மோடி பேசுறதையும் கவனிக்கணும்.
ம். ம். ஆமா.
ஆமா, அதுல கடைசி பேர் எப்படி முடிச்சிருக்காங்கன்னா, விருதுப்பட்டி சனியனை விலை கொடுத்து வாங்குவது.
ம். ம். விருதுப்பட்டி சனியனா?
ஏன்னா பழமொழி இருக்காம்பா அப்படி.
ஓகே.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, சனியனை விலை கொடுத்து வாங்குவதில் ஆளுநர் ரவிக்கு பல நேரங்களில் ஒரு அற்ப சந்தோஷம். முடிகிறதுதான்.
ஆ.
மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், இது தமிழ்நாடு, ஆள்வது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இங்கு இவரது பருப்புகள் வேகாது, உங்க பருப்பெல்லாம் இங்க வேக வைக்காதீங்கிற மாதிரி ஒரு கட்டுரை.
ம். ஓ! ம். ஆனா பாருங்களேன், இங்க உள்ளத லோக் பவனா மாத்துவேன், அதாவது மக்கள் பவனா மாத்துவேன்னாரு. இவருக்கு அங்க வேற ஒரு ஆளுநர் மாளிகை வேற இருக்கு. அதாவது அந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இங்க ஆளுநர்களா இருந்தவங்க இங்க வெயில் வரும்போது அங்க போயிருவாங்களாம்.
ஆமா.
இப்ப அதே மாதிரி இவரும் போயிட்டாரு போல அங்க.
சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட் மட்டும் பேசியிருந்தா பிரச்சனை கிடையாது.
ம்.
கல்வியை தாண்டி முதலீடுகள்லாம் அப்படி பேசுனா வாங்கிட்டு தானே வேணும்.
ம்.
விழுப்புரத்துல மேல்பாதி கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோயிலாம்.
ம்.
அங்க தீமிதி திருவிழா வந்து நடந்திருக்கு. அது நடந்தப்ப பட்டியலினத்தை சேர்ந்த இளைஞர்கள் பெண்கள் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டாங்களாம். அதனால மாற்று சமூகத்தினர் அதை எப்படி வரலாம்னு சொல்லிட்டு ஒரே அடிதடி பஞ்சாயத்து ஆயிருச்சு. அங்க இருக்கிற வட்டாட்சியர் வந்து 7 முறை மீட்டிங் போட்டிருக்காரு. எல்லா சமூக மக்களையும் ஒன்னா வச்சு, இது கோயில் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு இடம்.
ம்.
இத்தனைக்கும் அந்த கோயில் வந்து இந்து அறநிலையத்துறை கீழே வந்து செயல்பட்டு இருக்க ஒரு கோயில்.
ம். ம்.
அந்த கோயிலுக்கு இப்படி ஒரு நிலைமை, அரசாங்க கையில இருக்கிற கோயிலுக்கு இப்படி ஒரு நிலைமை.
ஓகே.
இவனால உள்ள போகவே முடியலையாம்.
ம்.
இப்ப திமி திருவிழாங்கிறனால உள்ள போயிருக்காங்க.
ம்.
அதுக்கே அங்க இருக்கிற சில மக்களுக்கு பொறுக்காததுனால வந்து ஒரே அடிதடி சண்டை. கலெக்டர் பழனியே தலையிட்டு இருக்காரு.
ம்.
அதற்கு பிறகும் சண்டை ஓயவே கிடையாது. இப்ப என்னன்னா அந்த கோயிலை பூட்டி சீல் வச்சுட்டாங்க.
ம். சீல் வச்சது மட்டும் இல்லாம அந்த பதற்றமான சூழல் இருக்கிறதுனால ஒரு 2000 போலீசார் குவிக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இந்த போலீஸை பத்தி பேசும்போது திமுக நிர்வாகி மதியழகன் அப்படிங்கிறவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் மணக்கன்காடு அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு டாஸ்மாக் வந்து சட்டவிரோதமா நேரத்தை தாண்டி வித்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதுல பரிமளம் அப்படிங்கிற அந்த வித்தவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து திமுக ஆதரவாளர் போல.
ம்.
அவரோட ஆளு அந்த திமுக நிர்வாகி மதியழகன் வந்து என் ஆளை எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு எடுத்து காட்டுறாரு. அவங்கள ஆபாசமா திட்டுறாரு கெட்ட வார்த்தைகள்ல.
ம்.
இந்த வீடியோ ஆமா, இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
காவல்துறை. ம்.
இது ஆளுங்கட்சிங்கிற இதனால இப்படி பண்றாங்க அப்படின்னு இந்த வீடியோ வந்து எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, ஆளுங்கட்சினாலே அவங்க 2 கொம்பு முளைச்ச மாதிரி தான் இருக்கு. நாங்க வச்சா சட்டம் அப்படிங்கிற மாதிரியே செயல்படுறாங்க. அவங்களாம் அந்த ஆட்சிக்கே ஆபத்து வந்து ஏற்பட போகுது.
ஆமா, அப்படிதான் போயிட்டு இருக்குது.
ஆமா. ம்.
சரி, போலீஸ் கிட்ட இவர் காட்டினார்ல, டக்கால்ட்டி காட்டினார்ல, போலீஸே வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க படப்பையில.
ம்.
கூடுவாஞ்சேரி மகளிர் காவல் நிலையத்தோட காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி உட்பட 4 பெண் காவலர்கள் வந்து அங்க படப்பையில உள்ள ஒரு கடைக்கு போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு, கமர்கட்டு சாப்பிட்டுட்டு, ஆம்லெட் சாப்பிட்டு, ஜூஸ் குடிச்சு எல்லாம் பண்ணிட்டு காசு கொடுக்க முடியாது அப்படின்னு மிரட்டியிருக்காங்க.
ம். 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 நான் ஓசியில் உடுக்க வேண்டியதானே அப்படின்னு வேற ஏதோ பெருமையா கேக்குறாங்க. அதை ஏதோ ரைட்ஸா அந்த ஓசில கொடுக்கணுங்கிறது என்ன, காவல்துறைக்கு ஓசில கொடுக்கணும்னு தலையெழுத்தானே எல்லாருக்கும்.
அதுதான். ஆமா, அதனால வந்து அந்த வீடியோ வந்து வெளியானதுனால இப்ப அவங்க 4 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வீடியோ அந்த 4 பேருக்கு தான் வெளியாயிருக்கு.
ம்.
வெளியாகாம நிறைய காவல்துறையினர் வந்து ஓசியில எல்லா இடத்துலயும் போய் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படிதான்.
அப்படி மட்டும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோவேன், தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு 30% சஸ்பெண்ட் செய்யப்படலாம்.
ஆ. ஆமா, இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
பாதி பேர் ஓசில தானே மங்களம் பாடிட்டு இருக்காங்க. இது நான் எல்லா காவல்துறையும் சொல்லல, காவல்துறையில இருக்கவங்களுக்கே தெரியும்.
ம். ஆமா. ம். ஆமா.
அதனால காவல்துறை கலங்கும். சரி, இந்த கோயில் மேட்ருக்கு வந்து வருவோம்.
ஆ.
இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருக்கிறப்ப கோயில்களை விட மாட்டாங்களா ஒரு சில சமூகத்தைன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியா இருந்திருக்கும். இந்த நவீன காலகட்டத்துல டெக்னாலஜி யுகத்துல அந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறப்ப இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க இந்த மாதிரி செய்திகள்.
ம். ம். ஆமா.
அதுவும் சமூக நீதி சமத்துவம்னு சொல்லிட்டு 2 வருஷமா ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ கூட கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற கோயிலுக்கே போக முடியலன்னா பயங்கர அதிர்ச்சியா இருக்குல்ல.
ஆமா. ஆனா ஒரு வழியா இப்ப சீல் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அதுல பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமா முடியணும்.
யார் உள்ள அனுமதிக்கலையோ அவங்கள கொண்டு போய் வந்து உள்ள வச்சாதான் பயப்படுவாங்க எல்லாரும்.
உள்ள வைக்கணும் அப்படி. ஆமா, கண்டிப்பா. அதே நேரத்துல அந்த சாதிகள் பத்தி பேசும்போது, பாஜக நிர்வாகி இசக்கி அப்படிங்கிறவரு, இவர் வந்து தூத்துக்குடி மாவட்ட அந்த ஐடி விங்கோட செயலாளராக இருக்காரு. இவர் கட்டெரும்பு அப்படின்னு ஒரு ஐடி வேற வச்சிருக்காரு, கட்டெரும்பு பிஜேபி அப்படின்ட்டு.
கட்டெரும்பு. ம்
அதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அந்த சாதி ஆணவ படுகொலை நடந்தது இல்ல, கோகுல்ராஜ் கொலை வழக்கு, அதுல யுவராஜுக்கு வந்து திரும்பியும் அந்த ஆயுள் தண்டனைன்னு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அவர் போட்டிருக்காரு ஒரு பதிவு. என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு யுவராஜை நீங்க உள்ள வச்சுட்டதுனால இந்த கோகுல்ராஜ் எல்லாம் கொக்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்க வெளியே 1000 யுவராஜுகள் இருக்கோம் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம் ம் தூண்டுற விதமாக.
அது ஒரு ஆமா, ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி அவர் அந்த போட்ட போஸ்ட்னால அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்
கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு பாஜக நிர்வாகி, பாஜக ஆதரவாளர், இவர் RSSல ரொம்ப ஆக்டிவா இருக்கவர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சரவண பிரசாத் அவர் பேரு, கோவையை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளச்சாராய வழக்குல ஒரு 5 பேர் கைதாகியிருக்காங்க.
ம்
அவங்க அந்த செய்தியை இப்ப எடுத்து போட்டு இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல 5 திமுகவினர் கைது அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருந்திருக்காரு.
ம்
இது வந்து திமுக தரப்புல இருந்து புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் அவரை தூக்கி இப்போ உள்ள வச்சிருக்காங்க அவரையும்.
ஓகே.
அவர் நிறைய இது மாதிரி வரிசையா அந்த ஃபேக் நியூஸா பரப்பிட்டு இருந்திருக்காரு.
ஆனா தமிழ்நாட்டுல இருந்து வடக்கு வரைக்கும் அதிகமா ஃபேக் நியூஸ் பரப்புறது ஒரே ஒரு கட்சி தான்.
ம். ம். ஆமா.
போட்டோஷாப் முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அப்ப ஃபேக் நியூஸ் வந்து பரப்புறாங்க. அதுவும் நொடிக்கு நொடி ரொம்ப வேகமா வேற பரவுது.
நார்த்ல அது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு, இங்க சிக்கிடுறாங்க.
அதுதான் பருப்பு வேகாது, கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமா. ம்.
ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கத்துடைய மகன் திருமணம், சண்முக பிரபுவுடைய திருமணம் தஞ்சாவூர்ல இன்னைக்கு நடந்திருக்கு.
ம்.
சசிகலா வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. வைத்தியலிங்கத்தோட ரொம்ப ஆர்வமா இருந்தது ஓபிஎஸ் தான்.
ம்.
ஐ ஸ்மால் மம்மி நம்ம வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கவே இல்லை நேர்ல, இந்த கல்யாணத்தை வச்சு நம்ம பாத்திரலாம், மம்மி நீங்க உத்தரவு போடுங்க, உங்க உத்தரவே சாசனம், அதெல்லாம் நீங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார் ஓபிஎஸ்.
<laughs> ஆ. ஓகே. ஆ. ம். நம்ம சேர்ந்த தர்ம யுத்தம் நடத்துவோம், உங்களுக்கு எதிராக நடத்துனதெல்லாம் மறந்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
மனுச்சு.
ம்.
ஆனா என்ன ஆச்சுன்னா சசிகலா வரவே கிடையாது.
ம்.
டிடிவி தினகரன் தான் வந்தாரு. நேத்தே ஆக்சுவலி பஞ்சாயத்து ஆரம்பிச்சது. கல்யாணம்னா பஞ்சாயத்து இல்லாமையா, பேனர் கட்ட விடலையா ரோட்ல.
ஆ. அதிமுக கொடியை வேற வச்சிருக்காங்க, போலீஸ் வந்து எடுங்க எடுங்கன்ட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணி அப்புறம் பேனர்லாம் வச்சு கல்யாணம் இன்னைக்கு நடந்துருச்சு.
பேனர் கூட உயர்நீதிமன்றம் உத்தரவே இருக்கு, ஆனா கூட நாங்க பேனர் வைப்போம்னு ஒரு போராட்டம்.
ஆ. ஆமா, அதுக்கு ஒரு போராட்டம். கட்சியை மீட்கிறது கூட போராட்டம் இல்ல, கட்சி கொடியை நடுறதுக்கு தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க.
ஆமா. அப்புறம் இன்னைக்கு காலையில கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது.
ம்.
டிடி வந்து என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு அதிமுக நிர்வாகிகள் எல்லாமே ஒரே மேடையில
ஆ. நிர்வாகி ஒரே மேடையில யார சொல்றாரு? ஓபிஎஸ் அதிமுக நிர்வாகியா? சரி, அவர் சொல்றாரு.
ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிறாருல்ல, அதனால சொல்றாரு.
ஓகே. அவங்க ஒரே மேடையில பார்த்தோம், ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா இருந்தது.
இனிமே வந்து நாங்க நண்பர் ஓபிஎஸோட நான் சேர்ந்து செயல்பட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதே மாதிரி டிடிவியும் இவர் ஓபிஎஸ் அதுதான் சொல்றாரு, நாங்க இனிமே சேர்ந்தே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலி எடுத்து கொடுத்தது கூட 2 பேரும் சேர்ந்தே தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம் ம் இதே மாதிரிதான்ப்பா ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெட்டை குழல் துப்பாக்கிட்டாங்க.
ஆமா, அவங்க 2 பேரும்.
சரி, இவங்க 2 பேரும் இப்ப சேர்ந்திருக்காங்கல்ல, நாங்க வந்து அதிமுக வந்து ஒன்றிணைந்து செயல்படுவோம். சில சுயநலக்காரர்கள் வந்து இப்படி பிரிச்சு வச்சுட்டாங்க, நாங்க திரும்ப வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுவோங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அதான் எடப்பாடி பழனிசாமி இரட்டை கால நிக்கணும்ல, இப்போ ஒரு காலுக்கு ஒரு வழி, ஒத்தை கால் ஒற்றை தலைமை.
ம். ம். தலைமையும் ஒற்றை, இப்ப ஒத்த கால்ல நின்னு அடம் பிடிச்சு கட்சியை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆனா இவங்களும் திரும்ப ஒத்த கால்ல நாங்க நிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, என்ன பண்றாங்க 2024க்குள்ளங்கிறத பார்ப்போம்.
ஆமா, அதே மாதிரி விஜய் இருக்காருல்ல, விஜய் ஜூன் 17ஆம் தேதி தொகுதி வாரியாக +2 10th 3 mark முதல் 3 இடங்கள் பிடிச்சிருப்பாங்க தொகுதியில, அந்த மாணவர்களை மீட் பண்ண போறாங்களாம்.
ம். ம். தொகுதி வாரியாக ரேங்கிங் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டே இருக்காது.
இல்ல, எனக்கு அதே சந்தேகம்தான்.
ஆ.
அது எப்படி மாவட்ட ரீதியா கூட எடுத்துடலாம், தொகுதி வாரியா எப்படி 3 இடத்த பிடிப்பாங்கன்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஆ. இப்படிங்க.
அது ஒரு தொகுதினா இவங்க வந்து நாடாளுமன்ற தொகுதியை சொல்றாங்களா,
ஆமா. ம். இல்ல 234 தொகுதியா இருக்கும்.
234 தொகுதியை சொல்றாங்களான்னு ஒரு கன்ஃபியூஷன்.
சரி, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
அப்ப 234 இன்ட்டு 3 நாளே 10த்துக்கு மட்டும் சொல்றேன், அதுவே ஒரு 600
10th ஒழுங்கா படிச்சிருந்தோம்னா இந்நேரம் கரெக்டா சொல்லியிருப்போம். சரி, ஓகே, அது ஏதோ 600க்கு மேல வருது.
600, 12th ஒரு 600 மொத்தம் 1200 பேருக்கு மேல அந்த ஆர்கே கன்வென்ஷன் சென்டர்ல மீட் பண்ண போறாங்களா.
1000 மீட் பண்ண போறாரு. சரி, பாப்போம் அன்னைக்கு என்ன பண்ற.
ஏதோ ஒண்ணு இருக்கு அங்க, அன்னைக்கு இருக்கு.
ஆமா இருக்குது. சரி, இன்னொரு பக்கம் வந்து ஒரு
பிளட்டி ஸ்வீட். சரி சொல்லு, டைலாக் ஞாபகம் வச்சு.
என்ன? சரி, ஓகே. சரி, என்னன்னா என்ன சொல்ல வந்தேன், தர்மபுரி மாவட்டம் சில்லாரஹள்ளி அப்படிங்கிற பகுதியில வந்து பூஞ்சோலை நகர்னு ஒரு நகர் இருக்கு. அங்க வந்து உள்ள மக்கள் வந்து 50 ஆண்டுகளா வந்து போராடிட்டு இருக்காங்க. தார் ரோடு வேணும் எங்களுக்கு அப்படின்ட்டு. ஏன்னா மழையெல்லாம் பெஞ்சா அந்த பகுதியில ஆம்புலன்ஸே வர முடியாதான், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லா அதிகாரிகளுக்கும் லெட்டர் எழுதுறது, முதல்வரோட தனி பிரிவுக்கு வந்து லெட்டர் எழுதுறதுன்ட்டு எல்லா வகையிலையும் போராடிட்டு இருக்காங்க. இது இங்க எப்படின்னா இதே மாதிரி வந்து உடுமலை தாலுக்கால.
ஆமா, அதுக்கு முடிவே கிடையாது.
ம்.
அரசாங்கமே தானா முன் வந்து ரோடு இல்லைன்னா பண்ணி கொடுக்கணும்ல.
ம். ஆமா.
யாராவது புகார் கொடுத்தாங்கன்னா ரோடு வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்களே சம்மந்தப்பட நபரோட லேண்ட் வாங்கி கொடுங்க, நாங்க ரோடு போடுறோங்கிறது.
ம்.
அப்ப எதுக்கு அரசாங்கம்?
ஆமா.
ம்.
இப்படிதான் இருக்குது. சரி, இங்கே தான் இப்படின்னா உடுமலையில வந்து திருமூர்த்தி மலை, குருமலைன்னு 2 மலை இருக்கு. இது மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதியில வந்து கிட்டத்தட்ட 3500 குடும்பங்கள் இருக்காங்க.
ம்.
அங்கிருந்து வந்து வர்றதுக்கு சாலை வசதியே கிடையாதாம். அவங்களும் 50 ஆண்டு காலமா இதை கோரிக்கையா வச்சுட்டு இருக்காங்க. அங்க வந்து இப்போ பல போராட்டங்களுக்கு அப்புறம் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கிறதுக்கு 30 லட்ச ரூபா ஒதுக்குனதோட இருக்கு. எந்த வேலையுமே ஆரம்பிக்கலையாம்.
ம்.
அதை தாண்டி ரோடு இல்லாதனால 40 கிலோமீட்டர் சுத்தி தான் வந்து யாருக்காவது அடிபட்டுருச்சு முடியல அப்படின்னா மூங்கில்ல கட்டி தூக்கிட்டு வரணுமா.
ம்.
அதனால நிறைய உயிர்கள் போகுது, எங்களுக்கு வந்து இதுவா இருக்கு, நீங்க கட்டி கொடுங்கன்னு சொல்லி ரோடு போட்டு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ரோடு போட்டுட்டா 6 கிலோமீட்டர்ல அரசு மருத்துவமனைக்கு போயிடலாம் அப்படிங்கிற கோரிக்கையும் அங்க நீண்ட காலமா இருக்கு.
ம். இருக்கு. ஆனா யாராவது உயிரிழந்தா மட்டும்தான் கலெக்டர் அந்த ஸ்பாட்டுக்கு வருவார், எல்லாம் போட்டு தருவாங்க.
ம். ம். ம்.
வருமுன் காப்போங்கிற அந்த ஐடியாவே கிடையாது இந்த அரசாங்கத்துக்கு.
ஆமா, வேலூர்ல இப்ப பார்த்தோம், ஒரு சின்ன குழந்தை வந்து ரோடு இல்லாதனால.
ஆமா, அதுக்கப்புறம் தான் அவசரமா நடவடிக்கை எடுத்துருக்காங்க. அது முன்னாடியே எடுத்திருந்தா உயிரை காப்பாத்திருக்கலாம்ல.
ம். ஆமா.
ஏன் அந்த தொலைநோக்கு சிந்தனை எதிர்கால சிந்தனை இல்லாம இருக்குன்னு தெரியல.
பல அரசாங்க அதிகாரிகளுக்கும் சரி, இல்ல அரசுக்குமே சரிதான். பிரதமர் மோடி குஜராத்ல வாட் நகருங்கிற பகுதியில தொடக்க கல்வி படிச்சாராம்.
சரி.
அந்த பள்ளி வந்து இப்ப தொழில் துறையால புதுப்பிக்கப்பட்டு இந்தியாவில இருக்கிற 766 மாவட்டங்கள்ல இருந்தும் தலா 2 மாணவர்கள், மொத்தம் 1200க்கும் மேற்பட்ட மாணவர்களை மோடி படிச்ச பள்ளிக்கு வந்து சுத்தி காமிக்க போறாங்களாம், டூர் கூட்டு போக போறாங்களாம்.
ம். இதுதான் அந்த தொலைநோக்கு திட்டமா? சுத்தி காமிக்கிறதுக்கு இதுவா?
சரி, ஓகே, மோடி படிச்ச பள்ளிக்கூடத்தை சுத்தி காமிக்கிறீங்க, அதே மாதிரி மோடி படிச்ச கல்லூரி சுத்தி காமிச்சீங்கன்னா கல்லூரி மாணவர்கள்
காலேஜ் ஃபைன் போட போறாங்க, சும்மா இருங்க. ஏற்கனவே சர்டிபிகேட் கேட்டவர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு 25,000.
இல்லவா, பள்ளியே பள்ளி மாணவர் கூட்டு போற மாதிரி கல்லூரியே கல்லூரி மாணவர் கூட்டி காமிக்கலாம்ல, அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
ம். அவர் டெல்லியில அந்த படிச்ச கோர்ஸே இல்லைங்க அந்த டைம்ல எல்லாம் சொல்றாங்க அங்க இருக்கிற பேராசிரியர்கள். சரி, ஓகே, அது விட்டுருவோம்.
அது தெளிவா சொல்றேன், அங்க இருக்கிற பேராசிரியர்கள் தான் சொல்றாங்க.
ஆமா ஆமா, அவங்க தான் சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த டெல்லியை பத்தி பேசும்போது டெல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து மல்யுத்த வீராங்கனைகள் போராடிட்டு இருக்காங்க. விவசாய சங்கத்தோட தலைவர் ராகேஷ் டிகாயட்டும் இன்னைக்கு போய் அதுல ஜாயின் பண்ணியிருக்காரு. இதுக்கிடையில நேற்று நைட்டு 12:47க்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு அனுராக் தாக்கூர், விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ம். ம்.
என்னை வந்து சந்திங்க, நம்ம பேசுவோம் இதை பத்தி அப்படின்ட்டு. அதை ஏத்துக்கிட்டு இன்னைக்கு பஜ்ரங் புனியாவும் சாக்ஷி மாலிக்கும் அங்க போயிருந்தாங்க அவர் வீட்டுக்கு.
ம்.
போயிட்டு சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்களாம். நேர்மையான முறையில இந்திய மல்யுத்த சம்மேளன தேர்தல் நடக்கணும், பெண் தலைவர் தான் அந்த சம்மேளனத்துக்கு இருக்கணும், பிரிஜ்பூஷன் குடும்பத்துல இருந்து யாரும் இருக்கக்கூடாதுன்னுலாம் கோரிக்கை வச்சிருக்காங்களாம்.
ம்.
அவர் அரெஸ்ட் பண்ணணுங்கிற கோரிக்கையும் வச்சிருக்காங்களாம்.
ம்.
அதுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்றாங்க மத்திய அரசு அப்படிங்கிறத பார்க்கணும்.
இப்பதான் மெல்ல தானே ரியாக்ட் பண்றாங்க அவங்க. சோப்பு இன்னும் ஸ்லோவாங்கிற மாதிரி ரியாக்ட் ஆகிக்கிட்டு இருக்கு பிஜேபி கவர்மெண்ட் அவரோட விஷயத்துல.
ஆமா, மணிப்பூர் விஷயத்துலயும் அப்படிதான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மணிப்பூர்ல வந்து இன்னும் அந்த கலவரம் அடங்கல.
ம்.
அதுவும் நேத்து வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து அடிபட்ட ஒரு பையனை வந்து அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. 7 வயசு தான் அந்த பையனுக்கு. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. போற வழியில 10 போலீஸ் அந்த ஆம்புலன்ஸுக்கு பாதுகாப்பு வேற கொடுத்துருக்காங்க. இவங்களெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு கிளர்ச்சி பண்றவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஆம்புலன்ஸை வந்து இவங்க 2 பேரோட கொளுத்திட்டாங்க. இப்ப தாயும் மகனும் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த கலவரம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது.
ம்.
அங்க உள்ள நிறைய மக்கள் வந்து இங்க குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அமித்ஷா போனாரு, ஒன்றும் நடக்கல. அங்க உள்ள பாஜக அரசு அந்த முதலமைச்சர் பிரேன் சிங்காலையும் இதை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறது தான்.
ம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளுநருக்கு தெரியாதுல்ல? ஆ?
ஆமா, அவருக்கு தெரியாது இதெல்லாம்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து உக்ரைன்ல அந்த போர் நடந்துட்டு இருக்குல்ல, அங்க வந்து காக்கோக்கா அப்படிங்கிற ஒரு டேம் வந்து உடஞ்சிருக்குதா சொல்றாங்க. அது வந்து சோவியத் யூனியன் காலத்துல கட்டப்பட்டதான் மிகப்பெரிய அணை அது. அந்த அணையை வந்து நாங்க உடைக்கல அப்படின்னு ரஷ்யாவும் சொல்றாங்க, உக்ரைனும் சொல்றாங்க. யார் உடைச்சதுன்னு இப்போ வரையும் தெரிய வரல.
ம்.
ஆனா ரஷ்யா உடைச்சுக்கிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த டேம் வழியா ரோடு வழியா மேல வந்துருவாங்க உக்ரைன் படை. ஏன்னா அது அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற உக்ரைன் பகுதி தான் அது, ரஷ்யா கண்ட்ரோல்ல இருக்குது.
ம்.
அங்க உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க உடைச்சிட்டதாகவும் சொல்றாங்க. இந்த டேம் உடைஞ்சதுனால தண்ணி வந்து வெளியே போய்கிட்டே இருக்கு.
ம்.
இதனால வெள்ளம் ஏற்படுதாங்க. கிட்டத்தட்ட அதை ஒட்டி 22,000 மக்கள் இருக்காங்களாம். அந்த மக்களை வெளியேற்ற பணி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
என்னடா இது, இந்தியா டீம் கிரிக்கெட் ஜெர்சி 5000 ரூபாய்க்கு விற்கிறானுங்க.
சார் நம்ம கிட்ட வாங்க 50 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு திருப்பூர்காரங்க சொல்றாங்க.
திருப்பூர் எல்லாமே சீப்பு தான்ப்பா.
ம்.
பேருந்துகளில் பயண டிக்கெட்டுகளுக்கு பதிலாக இந்த ஆண்டு இறுதிக்குள் இ டிக்கெட், ஜிபே மொபைல் ஸ்கேனிங் முறைகளில் டிக்கெட் பெறலாம் அப்படிங்கிறாங்க. டிரான்சாக்சன் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா கண்டக்டர் வந்து அஜித் பாரி.
வெளியே தூக்கி அடிச்சிருவாரா?
பொதுமக்கள் சினிமாவுக்கு செல்வதை தவிர்க்கணும் மதுரை ஆதீனம்.
நீங்க மக்களை சினிமாவுக்கு போக வேண்டாம்னு சொல்றீங்க, அவங்க ஆஞ்சநேயருக்கு தேட்டர்ல சீட்டு ஒதுக்குறாங்க.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் எந்த பாஜக தொண்டனும் பயப்பட மாட்டான்.
அவங்கிட்ட தான் மன்னிப்பு கடிதம் இருக்குமே, அப்புறம் ஏன்டா பயப்பட போறான்?
Varun, Any choices?
ம். Choices யாரு? பேக் டு the form அவங்களுக்கு தானே.
அதே கொடுத்துடலாம்.
ஆ.
ஸ்டாலினுக்கும் ஆளுநருக்கும் திருப்பி வந்து மோதல் ஆரம்பிச்சிருக்கு.
ம். திரும்பியும் முதல்ல.
அதெல்லாம் வெளிநாடு போயிட்டு இருந்தா அதெல்லாம் சும்மாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாப்ல அவரு.
ஆ.
கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்க.
ஆமா, ஏங்க மோடியை திட்டுறீங்க அப்படின்னு திமுகல இருந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ம்.
ஆமா, அதனால என்ன இருக்குன்னா ஆரம்பிக்கலாங்களா?
ஆ.
இப்பதான் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க, திருப்பி கமா போட ஆரம்பிச்சுறாங்க, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க ஆரம்பிச்சுறாங்க. இதே வேலைதான்ப்பா கவர்னருக்கும் இந்த சைடு திமுக அரசுக்கும்.
ஆமா, மீண்டும் மீண்டுமாங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா, அதனால வந்து ஆரம்பிக்கலாங்களாங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.